ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பெங்களூர் வந்திருந்தோம். இங்கே என்ன கோயில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அலசூர் அப்படின்ற பகுதியில் சோமேஸ்வரர் கோயில் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. சரி, அந்த கோயிலுக்கு பார்க்கலாம் அப்படின்றதுனால காலையிலேயே கிளம்பிட்டோம் நாங்கள். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு கோயில் கோபுரம்லாம் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் பெயிண்டிங் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே இந்த தமிழ்நாடு கோபுரத்தில் இருக்கிற அந்த சின்ன சின்ன சிற்பங்கள் எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த கோயில் சுமார் ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டதுன்னு சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் போகும்போதே நம்ம என்ட்ரன்ஸில் சிற்பங்கள்லாம் அவ்வளோ அழகாக பொறிச்சிருந்தாங்க. வெளியே ஒரு கல் தூண் இருக்குது. உள்ளே அதை தொடர்ந்து நம்ம வரும்போது ஒரு கொடிமரம் இருக்குது. இந்த கோயிலினுடைய இட இடது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதி, அப்புறம் வந்து சந்திரமௌலீஸ்வரர், நஞ்சுண்டேஸ்வரர் சன்னதிலாம் இருக்குது. அதை பார்த்துட்டு நம்ம அப்படியே வரும்போது உள்ள மூலவர் சன்னதிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு தூண்களுடைய ஒரு மண்டபமும் இருக்குது. இந்த தூண்களில் இருக்கிற ஒவ்வொரு சிற்பங்களும் பார்த்தீங்கன்னா நாயன்மார்களுடைய சிற்பங்கள், அதுக்கப்புறம் ராவணன் கைகேயி மலையை தூக்குற மாதிரி இருக்கிற சிற்பம், மகிஷாசுரனை துர்க்கையம்மன் வதம் செய்கிற காட்சி, இதெல்லாமே அந்த தூண்களில் பொறிக்கப்பட்டிருந்தது. வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நந்தி சிலை ஒன்று இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சலோகத்தால் ஆனதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலை நம்ம அப்படியே சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கீழே எல்லா இடத்துலையுமே ஃபுல்லாக சிற்பங்கள் பொறிச்சிருந்தாங்க. அவ்வளோ அழகாக செதுக்கியிருந்தாங்க. இந்த கோயிலை அப்படியே நம்ம சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் காமாட்சி அம்மன் சன்னதி இருக்குது. அந்த ச சன்னதியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா பக்கத்துலேயே வந்து ஆஞ்சநேயருடைய சன்னதியும் இருக்குது. அதை பார்த்துட்டு நம்ம தொடர்ந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாகலிங்க மரமும் இருந்தது. எனக்கு தெரிஞ்சதை வச்சு இந்த கோயிலினுடைய வரலாறு சொல்கிறேன். ஏதாவது தவறு இருந்ததுன்னா என்னை மன்னிச்சிடுங்க. சுமார் ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எலகங்கா நாடா பிரபுவின் சிறிய வம்சத்தை சேர்ந்த மன்னன் தான் ஜெயப்பா கவுடா. அவர் வந்து அலசூர் பகுதியில் தான் ஆட்சி செஞ்சுருந்தார். அவர் ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாடிட்டு போவாங்க இல்லையா, அந்த மாதிரி போயிட்டு ரெஸ்ட் எடுத்திருக்காரு ஒரு மரத்துக்கு கீழே. அப்படி அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கும்போது அவருடைய கனவுல வந்து இந்த மாதிரி இந்த மரத்துக்கு அடியில் நீ தூங்கிட்டு இருக்க இடத்துக்கு அடியில் வந்து ஒரு சிவலிங்கம் இருக்கும், அதை நீ எடுத்துட்டு நீ இங்கே கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அங்கே தோண்டும் போது சிவலிங்கமும் இருந்திருக்கு. அப்போ அதுக்கப்புறமா இந்த இடத்துல கோயில் கட்டியிருக்காங்க. முதல்ல வந்து மரத்தால தான் செஞ்சுருக்காங்க, கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் மறுசீரமைப்பு செஞ்சுருக்காங்க. ஓகே, thank you friends. இன்னும் ஒரு நாலஞ்சு கோயில் போயிருந்தோம் பெங்களூர்லேயே. ஒவ்வொரு வீடியோவாக நான் போடுறேன் அடுத்தடுத்ததில். இந்த மாதிரி கோயில் பற்றின வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.